நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் எந்த வழியில போறது, எதை செய்யறது, எதை செய்யக்கூடாது அப்படின்னு எனக்கு ரொம்ப குழப்பத்தோடு கூட இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பெரிய டவுட்லேயே இருக்கிறேன். எந்த காரியத்தை செஞ்சாலும் அதுல எனக்கு ரொம்ப சந்தேகங்கள் இருக்குது. யாராவது சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும், இந்த பாதையில போ, இங்க செய்யாத, இப்படி செய்யாத, இதை செய்ய அப்படின்னு சொல்லி கொடுத்தா, எனக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்ப்போடு கூட இருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசுகிறார். சங்கீதங்கள் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 8வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். எனக்கு அன்பான திருப்பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வழியை காட்டுவார். என்ன வழியை நீங்கள் ஆமென் குழப்பத்தோடு இருக்கீங்களோ, எந்த வழியில நின்று கொண்டு குழப்பத்தோடு இருக்கீங்களோ, எந்த காரியத்தினால குழப்பத்தோடு இருக்கீங்களோ, அந்த குழப்பங்களை எல்லாம் தேவன் மாற்றி போட்டு உங்களுக்கு ஒரு வழியை கர்த்தர் காண்பிப்பார். அவர் உங்களுக்கு போதிப்பார். நீங்க எப்படி போகணும், என்ன காரியத்தை பேசணும், என்ன காரியத்தை செய்யணும், எதை செய்யக்கூடாதுங்கிற இன்னைக்கு ஆண்டவர் நல்ல ஒரு குட் கவுன்சிலரா இருந்து அவர் உங்களை வழி நடத்துவார். பயப்படாதீங்க, நீங்க போகிற பாதைகளை தேவன் வாய்க்க பண்ணுவார். காரணம் என்னவென்றால், உங்களுக்கு போதிக்கிறவர் வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ சிருஷ்டிகர். ஆகையால் நீங்கள் எந்த விதத்திலையும் கவலைப்பட வேண்டாம், எந்த விதத்திலும் நீங்க குழப்பப்பட வேண்டாம். ஆண்டவர் உங்களுக்கு போதிப்பார், நீங்க நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டுவார். அவர் காட்டுகிற வழி அது வெற்றி உள்ள ஒரு வழியாக இருக்கும். அவர் காட்டுகிற வழி சந்தோஷத்தின் வழியாக இருக்கும். அவர் காட்டுகிற வழி நம்முடைய வாழ்க்கையில உள்ள எல்லா பிரச்சனைகளையும் மாற்றுகிற வழியாக இருக்கும். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் அதை செய்வார். நம்ம நிறைய நேரம் நினைப்போம், அவங்க சொன்னாங்க நான் செஞ்சேன், அவங்க சொல்லிதான் அதை செஞ்சேன், அதனால இப்படி ஆயிடுச்சுன்னு. ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவார், மகனே மகளே, இப்படி போ, இப்படி போகாத, இந்த காரியத்தை செய், அந்த காரியத்தை செய்யாத என்று கர்த்தர் உங்களுக்கு போதித்து வழி நடத்துவார். ஒரு நாள் இன்னைக்கு முழுவதும் நீங்க கவலைப்படவே படாதீங்க. எல்லா குழப்பங்களுக்கும் கர்த்தர் இன்றைக்கு ஒரு தெளிவான ஆலோசனை கொடுப்பார், உங்களுக்கு போதிப்பார். எப்படி ஒரு குழந்தையுடைய கையை ஒரு பெற்றோர்கள் பிடித்து நடத்துகிறார்களோ அதே போல இன்னைக்கு கர்த்தர் உங்க கரங்களை பிடித்து அவர் போக வேண்டிய வழியிலே, அவர் வைத்திருக்கிற வழியிலே, உங்களுக்கென்று ஆசீர்வாதமான வழியிலே, உங்களுக்கென்று ஒரு ஜெயமுள்ள வழியிலே தேவன் நடத்துவார். அவர் உங்களோடு கூட இருக்கிறபடினால பயப்படாதீங்க. அவர் உங்க கரத்தை இன்னைக்கு பிடிச்சிருக்கிறார். எதையும் குறிச்சு குழப்பப்படாதீங்க, அவர் உங்க கரத்தை பிடிச்சிருக்கிறார். ஆமென். எதையும் குறிச்சு கவலைப்படாதீங்க. தேவன் உங்க பாதையிலே உங்களோடு கூட இருக்கிறார். அவர் காட்டுகிற வழியில நீங்க நடங்க. கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆமென் ஆசீர்வாதமான நாளாக, ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையாக தேவன் அவங்களுக்கு வழி நடத்தி கொடுப்பாராக. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.